இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, கார்த்திகோட சுயரூபத்தினால தான் நம்ம ஜானகி இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னு இந்த கார்த்திக் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு நம்ம கௌதமுக்கு பக்க பலமாக உதவியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆனால் வரப்போகிற எபிசோடில் இந்த கௌதமுக்கு வந்துட்டு எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுச்சுங்க. கார்த்திக் நடு தெருவில் வந்துட்டு தரைக்குறைவான வார்த்தையில் ஜானகியிடம் பேசுனதுனால தான் அவங்களால மனுஷலால் வந்துட்டு அதை ஏற்றுக்க முடியல. அந்த ஒரு காரணத்தினால தான் ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு. ஆனால் இந்த கார்த்திக் வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் கூறு போட்டு அவனுடைய சொத்து மதிப்பை விற்றுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு கம்பெனியோட பேர் வந்துட்டு யார் பேருக்கெல்லாம் வரணும் அப்படின்ற ஒரு யோசனையும், அதே சமயம் இந்த ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அஞ்சலியும் இந்த பைரவியும் புடியா புடியா பிடிச்சிட்டு இருக்காங்க. இல்லை அந்த கம்பெனி பேர் வந்துட்டு என் பேரில் தான் வரணும் அப்படின்னு கௌதம் அந்த ஒரு கம்பெனி விட்டு விலகுனதுமே அந்த ஒரு கம்பெனிக்கு நம்ம கார்த்திக் முதல்ல போயிருந்தா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஆனால் அந்த ஒரு அங்கீகாரத்தில் நம்ம பைரவியும் வந்துட்டு கூட போயிட்டு இருக்காங்க. காரணம் திரும்ப வந்துட்டு அந்த ஒரு கம்பெனி அந்த ஒரு அங்கீகாரமும் என் பேரில் வரணும். என் கண்ணை பார்த்து இதுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்தாங்க இந்த ஒரு வீட்டில். ஆனால் இப்போ பார்த்தேன்னா என்னை பார்த்தே பேசுறதுக்கு பயப்படணும். அந்த ஒரு நிலைமைக்கு நான் எல்லாருமே எடுத்துகிட்டு வருவேன்னு ஒரு பக்கம் அவ்வளோ ஆக்ரோஷமான ஒரு சுயரூபத்தில் தான் இந்த பைரவி இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியோட அம்மா உயிருக்கே இங்கே போராடிட்டு இருக்காங்க. இதை நினச்சாலே வந்துட்டு ரொம்பவே சங்கட்டமாக தாங்க இருக்குது. ஆனால் இது கூட தெரியாமல் இன்றைக்கி வந்தவன் இந்த அஞ்சலி வந்துட்டு வாழ வாழ தகாதவ. ஆனால் அவளுக்கு வந்துட்டு அந்த ஒரு கம்பெனி பேர் வேணும், கம்பெனியில் வந்துட்டு ஷேர் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் கூடவே இருக்கால இந்த ஒரு சிந்தாமணி அவதாங்க. சிந்தாமணி வந்துட்டு நம்ம கார்த்திகோட மனசு ரொம்ப நல்லாவே குழப்பி விட்டது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சலியை வந்துட்டு எப்படியாச்சும் மாப்பிள்ளை தம்பி வந்துட்டு உன் பக்கம் இழுத்து அந்த ஒரு கம்பெனியை உன் பேருக்கு மாற்றிக்க, அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு உட்காந்த இடத்துல சாப்பாடு தின்ன முடியும். இல்லைனா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நடுத்தெருவில் அனுப்பிச்சிட்டா கூட நம்மளோட வேஷம் எல்லாம் தெரிஞ்சு நம்ம வந்துட்டு சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கௌதம் இலக்கியம் வீட்டை விட்டு வெளியே போனதும் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கான்னு உனக்கு தெரியுதா இல்லையா அஞ்சலி? கண்டிப்பாக நீ வந்துட்டு உன் புருஷன் இந்த கார்த்திகை எவ்வளோக்கு எவ்வளோ ஏமாத்துற, அப்போ தான் வந்துட்டு நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கார்த்திகோட மரமண்டிக்கு இப்பயாச்சும் ஒரு பக்கம் நம்ம ஜானகியம்மா பட்டுட்டு இருக்கிற கஷ்டம் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கிறத தெரிஞ்சு திரும்ப நம்ம கௌதம் கிட்ட இலக்கியா கிட்ட போயிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியை பார்த்தீங்களான்னு நம்ம ரேவதி வந்துட்டு ரொம்பவே கண் கலங்கிட்டு இருக்காங்க. கடவுளே உனக்கு கூட வந்துட்டு கண்ணு இல்லையா, ஏன் வந்துட்டு இப்படி இந்த ஒரு குடும்பத்தை சோதிச்சுட்டு இருக்க, தயவு செஞ்சு என் ஜானகிக்கு மட்டும் எதுவுமே வந்துட்டு ஆகாமல் பார்த்துக்கா, ஏன்னா அவளுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு அந்த ஒரு கடவுள்கிட்ட ரொம்பவே கண்ணீர் துளியோட நம்ம ஜானகியை வந்துட்டு நினச்சிக்கிட்டு ரேவதி அம்மா கண் கலங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம இலக்கியம் இருந்துக்கிட்டு என்னால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல கௌதம். ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் நம்மளுக்கு ஆபத்தாக தான் இருக்குது. இதுக்கு மேலே வந்துட்டு நம்மளால் இந்த ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ண முடியல. இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தினால எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டோம். இந்த கார்த்திகோட ஒவ்வொரு வார்த்தையினால எல்லாருமே மனசு உடைஞ்சோம். இதுக்கு மேலே அவங்களுக்கு என்ன தான் வேணும்? நம்மக்கிட்ட இருக்கிற பணம், நகை, சொத்து மதிப்பு எல்லாத்தையுமே தான் பிடுங்கிக்கிட்டாங்க. அந்த ஒரு நிம்மதி கூட இல்லை. நினச்சி நினச்சி கண் கலங்குறது தாங்க நம்ம இலக்கியம் ரொம்பவே வந்துட்டு அதிகமாச்சு. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இவங்களுக்கு வந்துட்டு விடிவு காலம் வராதா, அவங்களோட சுயரூபம் வெளிச்சத்துக்கு வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற தருணம் இது. ஒரு பக்கம் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த டாக்டரு இல்லை உங்கள் அம்மாவுக்கு ஜானகிக்கு வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலுமே நம்ம கௌதமோட மனசில் ஒரு விஷயம் உறுத்திட்டே இருக்குங்க. முதல் அட்டாக் இருந்தது கண்டிப்பாக அடுத்தடுத்து வந்தால் ஜானகியோட உயிருக்கே ஆபத்து அப்படின்றதும், கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் பார்த்து ட்ரீட்மெண்ட்டு பார்க்கணும் அப்படின்றதும். ஏன்னா ஆரம்பத்தில் வீட்டுக்கு வந்துட்டு பணம் இல்லை அப்படின்னு சொன்னும்போது நம்ம ஜானகியோட தாலியை கொடுக்கறதுக்கு கூட தயாரானாங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.